அனைவருக்கும் வணக்கம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை வந்து தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இது பரிணாம அறிவியலோடு தொடர்புடையது. தொடர்ந்து ஒரு ஆண்டுகள் படித்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆசிரியரோடு தொடர்பு இருக்க வேண்டும், இல்லைன்னா புரிந்து கொள்ள முடியாது. இது உண்ணா நோன்போ அல்லது வந்து பட்டினி பத்தியமோ அதெல்லாம் கிடையாது. உடம்பை தூய்மை செய்து தூய்மை செய்து தூய்மை செய்து இயற்கை ஆற்றலில் பழக கற்றுக்கொள்ளுகின்ற பயிற்சி முறை. பல கோடி ஆண்டாக மாறாமல் இருந்ததை சில மாதங்களில் முயற்சி செய்து உடம்பை மாற்றிவிடலாம். இதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். செய்து பார்த்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். செய்து பார்த்தால்தான் அது அப்படி மாறும், இல்லைன்னா அது மாறாது. அதற்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு பாதை பூரா தூய்மையாக இருக்கணும். அதாவது உடம்புல வந்து தேவையற்ற உப்பு நீரும் இருக்கக்கூடாது, கொழுப்பு இருக்கக்கூடாது. தேவையற்ற கொழுப்பு நீக்கப்பட்ட உடலாக இருக்க வேண்டும். நீரும் பசையற்ற, பசைத்தன்மை இல்லாத, குறிப்பாக சளியை உற்பத்தி செய்ய உற்பத்தி பண்ணாத சளியை உற்பத்தி பண்ணாத உணவுகளை வைத்துக்கொண்டு அதவே பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சியாக வைத்துக்கொண்டு ஏற்கனவே பல ஆண்டுகளாக நான் பழகி இருந்த, குழந்தையிலிருந்து பழகி இருந்த குழகி இருந்த குழந்தையிலிருந்து பழக்கப்பட்டிருந்த அந்த உணவு பழக்கத்தினால் கெட்டுப்போய் இருந்த பெருங்குடலை சுத்தப்படுத்தி, குழந்தையிலிருந்து நாம் சிறுக சிறுக சே சேமிக்கப்பட்டிருந்த பல நச்சு பொருளை வெளியேற்றி, குழந்தையிலிருந்து நாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சாதாரண நோய் தின்று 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 சளியாகும், கடுமையான சளியாகவும் கடுமையான கழிவுகளாக மாறியிருக்கிற உடம்பை படிப்படியாக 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 நீர் பயிற்சி செய்தும், ஜெர்மனி டாக்டர் சொல்லக்கூடிய அந்த சளி குறைந்த உணவை பயிற்சியை வைத்துக்கொண்டு நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும். இப்பொழுது அன்னப்பாதையை தூய்மை செய்வது என்னங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து, மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு சிறிதளவு அவிழ் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கல் நீங்க உண்டு வந்தால் படிப்படியாக நூற்றி எண்பது நாளுக்குள் உங்கள் உடல் எடை தூய்மை உடலாக மாறிவிடும். கெட்டுப்போன சதை மட்டும் கரைந்து தூய்மை சதை நூற்றி எண்பது நாளுக்குள் வரும். இதை ஒரு ஆசிரியர் முன்பாக செய்து காட்ட வேண்டும். நீருணவு பயிற்சியை பயிற்சி பண்றவங்க, இயற்கை உணவை பற்றி இயற்கை உணவு பயிற்சி பண்றவங்க இது பொருந்தாது. இயற்கை உணவு மக்களுக்கு இது தெரியாது. சாதாரண உணவை தின்று வாழ்கின்ற அந்த பிரிட்டிஷ் வியாபார விபச்சாரிகளுக்கு பிரிட்டிஷ் வியாபார விபச்சாரிகளுக்கு இது புரியாது. வெறுமனே இயற்கை உணவை சாப்பிடுகின்ற முட்டாள்களுக்கும் இது புரியாது. இது அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற சக்தி உள்ளவங்க மக்களுக்கு மட்டும் இது புரிந்து கொள்ளும். இது இயற்கை சிலருக்கு மட்டும்தான் வாய்க்கும். அதனால இதான் இதை இதை பற்றி பேசுகின்ற, இந்த புத்தகத்தை பற்றி பேசுகின்ற, இந்த புத்தகத்தை பற்றி வைத்து பாடம் எடுக்கிற இந்த புத்தகம் கிட்டத்தட்ட வந்து கால் நூற்றாண்டுகள், இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த புத்தகம் பல மா இந்தியா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் இது கிடைக்கிறது.
சில நாடுகளில் சிலர் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். நான் அந்த பயிற்சி செய்கிறேன், இந்த பயிற்சி செய்கிறேன், இந்த குருவின் வழி நடக்கிறேன், அந்த குருவின் வழி நடக்கிறேன், இதெல்லாம் கதைக்கு உதவாது. உங்களுக்கு வசதி, வாய்ப்பு, சூழல், ஒரு ஆண்டு தியாகம், பன்னிரெண்டு ஆண்டு சொல்படி கேட்டல், இதெல்லாம் இருந்தால் தான் இது கிடைக்கும். சும்மா இதெல்லாம் யாரும் கிடைக்காது. அதனால் வீண் முயற்சி, வீண் கற்பனை, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது உங்களுக்கெல்லாம். புரியுதுங்களா? இதை தொடர்ந்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். ஊடையும் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயர்த்துபவர். நீங்க விதியை சூழ்ச்சியால் வெல்லவே முடியாது, ஆனால் முயற்சியால் அதனுடைய உள்பக்கத்தை பார்க்க முடியும். அதனாலதான் இது வந்து சிலருக்குத்தான் வாய்க்கும், அனைவருக்கும் வாய்க்காது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு தான் வாய்க்கும் என்று சொன்னால் அது நீங்களாக கூட அதில் இருக்கலாம். சரியா? இப்போ உலக புகழ்பெற்ற பரமஹம்ச யோகானந்தர் அவர் வந்து ஆஹ் முக்கிய இரண்டு உணவை தவிர்த்து வாழ்கின்ற ரெண்டு யோகினிகளை சந்திச்சு பேசுகிறார். அவரை பற்றி நான் பேசுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் ஏற்கனவே தெரசா நியோமனை சந்திச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் கிரிபாலா அம்மையாரை பற்றி சந்திச்சு பேசுறார். கிரிபாலா அம்மையார், கிரிபாலா அம்மையார் யாரு? புருலியா மாவட்டத்தைச் சேர்ந்த, மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த கிரிபாலா அம்மையார். அவர் உணவில்லாமல் வாழ்கின்ற அம்மையார். கிரிபாலா அம்மையார் பேசுகிறார், எனக்கு குழந்தைகள் கிடையாது, எனக்கு குழந்தைகள் கிடையாது. ஆஹ் ஆஹ் யோகானந்தர் அவர் போய் சந்திச்சு பேசுகிறார். ஏம்மா நீங்கள் உணவு சாப்பிடுவதில்லையாமே? ஆமாம், நான் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி விட்டேன், உணவு சாப்பிடுவதில்லை, எனக்கு குழந்தைகள் கிடையாது கிடையாது. பல வருடங்களுக்கு முன்பே நான் விதவை ஆகிவிட்டேன். நான் தூங்குவது மிகவும் குறைவு, எனக்கு தூங்குவதும் விழித்திருப்பதும் ஒன்றுதான். நான் பகலில் வீட்டு வேலைகளை கவனித்துவிட்டு இரவில் தியானம் செய்கின்றேன். பருவங்கள் மாறும்போது அந்த மாறுதலை நான் சிறிதளவு உணர்கின்றேன். எனக்கு நோய் வந்தது கிடையாது. எப்போதாவது சிறிய விபத்து எனக்கு நடந்தால் அதை ஓரளவு உணர்கிறேன். எனக்கு மலஜல விமர்சனம் கிடையாது. நான் என் இதய துடிப்பை மூச்சையும் கட்டுப்படுத்த முடியும். என் ஞான பார்வையில் சில சமயம் என் குருவையும் மற்ற ஞானிகளையும் நான் பார்க்கிறேன். அம்மா, நீங்கள் மற்றவர்களுக்கு இந்த உண்மையை உண்ணாமல் வாழும் கலையை ஏன் கற்றுக் கொடுக்க கூடாது? பதில்: இல்லை அம்மா, இல்லை ஐயா, இல்லை. இந்த ரகசியத்தை வெளியிடக்கூடாது என்று என் குரு உறுதியாக கட்டளை இட்டிருக்கிறார். கடவுளின் உற்பத்தி என்ற நடவடிக்கையை நாம் கலைப்பது என்பதை என் குரு விரும்பவில்லை. பல மக்களுக்கு நான் உண்ணாமல் இருக்கும் வித்தையை கற்றுக் கொடுத்தால் விவசாயிகள் அதை விரும்ப மாட்டார்கள். பழுத்த பழங்கள் கீழே விழுந்து வீணாக்கிவிடும். வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள துன்பம், பட்டினி, நோய் ஆகிய பழைய கர்மத்தின் சாட்டை அடிகள் நம்மை இட்டு செல்கின்றன என்று எனக்கு தெரிந்திருக்கிறது. ஆசிரியர் ஏய், அதே யோகானந்தர் யோகானந்தர் என்ன போய் கேட்கிறாருன்னா, யோகானந்தர் அம்மா, நீங்கள் மட்டும் தனித்து உண்ணாமல் வாழ்வதில் யாருக்கு என்ன பலன் என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிறார் அதற்கு அவர் சொல்லுகிறார், அம்மா, நீங்கள் மட்டும் தனித்து உண்ணாமல் வாழ்வதில் என்ன பயன்? ஆஹ் அந்த அம்மையாரின் முகம் அறிவியல் ஆஹ் அறிவினால் பிரகாசம் அடைந்து அவர் கூறினார், மனிதன் என்பவன் ஆவி ரூபமானவன் என்பதை நிரூபிக்க தெய்வ அனு அனுக்கிரகத்தால் மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நிலையான ஒளியினால், உணவினால் அல்ல, அதாவது உணவினால் அல்ல, கடவுளுடைய அனுகிரகத்தால் அவன் வாழ்கிறான் என்பதை நிரூபிக்க, உணவினால் அல்ல வாழலாம், உணவினால் அல்ல வாழலாம் என்பதை நடத்தி காட்ட இயற்கை ஆற்றலில் வாழுதல் என்பதை அவர் கடவுள் அருளால் என்று சொல்கிறார். ரெண்டும் ஒன்று தான். இயற்கை ஆற்றல் வாழ்ப்பேனா, இயற்கை ஆற்றல் பற்றி நான் பேசுகிறேன், இயற்கை ஆற்றல் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். சரிதா? நம்பிக்கை அது வேற. நாம் அறிவியலாக பேசுகின்ற பொழுது அந்த நம்பிக்கை வராது. இருந்தாலும் நாம் இதை சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாம். பக்கம் நானூற்றி அறுபத்தி மூணு ஆசிரியர் பின் குறிப்பில் எழுதுகிறார், கிரிபால அம்மையார் அடைந்த உணவில்லாத நிலை ஒரு யோக சக்தி. இது பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் மூணு முப்பத்தி ஏழில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பதஞ்சலி யோக சூத்திரம் படிச்சீங்கன்னா அந்த உள் தூய்மை பற்றி வருகிறது. ஆக இந்த யோகானந்தர் சந்திச்சது நான் சொல்லி முடிச்சுட்டு நான் நிறைவு செய்கிறேன். சரிங்களா? அதாவது ஆசிரியர் பின் குறிப்பில் எழுதுகிறார், கிரிபாலா அம்மையார் அடைந்த உணவில் அடைந்த உணவில்லாத நிலை ஒரு யோக சக்தியாகும். இது பதஞ்சலி மகரிஷியின் சூத்திரத்தில் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்னில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொண்டைக்குடியில் சம்யம் செய்வதனாலே பசிதாகம் அடை அடங்குகின்றன. அதை மூச்சு பயிற்சி பண்ணி இங்கே நிறுத்துறது. சம்யம் அப்படின்னா ஒரு பயிற்சி, அவ்வளோதான். தொண்டைக்குழியில் பயிற்சி பண்றது அது இதில் தேவையில்லை. அந்த தொண்டைக்குழியில் பயிற்சி பண்றதுங்கிற அது ஒரு பயிற்சியாக இருக்கலாம். ஆமாங்க, திருவள்ளுவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. நாம் நீர் நீரை மருந்தாக இருந்து வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீரை அமைதிப்படுத்தினாலே எல்லா நன்மைகளும் உண்டாகும். அங்கே பண்ணிட்டாவே மற்ற எல்லா அவயங்களும் அதாவது தன்னுடைய அமைதி அமைதியாகிவிடும். அங்கங்கே அதாவது சம் எங்கெங்கே சம்யம் சம்யம் நடக்கணுமோ, எங்கெங்கே பயிற்சி நடக்கணுமோ அது அது நடந்துடும். இப்போ அடிப்படையை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா எல்லா சக்கரங்களும் அது அமைதியாக ஆகிவிடும், சக்தி உள்ள சக்கரமாக மாறிவிடும். அதாவது எந்த இடத்துல அடக்குவது, எந்த இடத்துல விடுவது, சில இடத்துல அடக்கி இருக்க வேண்டும், சில இடத்துல சில இடத்துல விட்டு இருக்க வேண்டும், சில இடத்துல காத்தல் இருக்கும், சில இடத்துல அழித்தல் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை செய்யும். ஆக விசுத்தி சக்கரத்தை ஒரு விதமான மூச்சு பயிற்சினால், அடுத்த மூச்சு பயிற்சி, இங்க மூச்சு பயிற்சி வருது. விசுத்தி சக்கரத்தை ஒரு விசுத்தி சக்கரத்தை ஒரு விதமான மூச்சு பயிற்சினால் அவர் செயல்புரிய வைக்கிறார். விசுத்தி சக்கரம் முதுகெலும்பில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்தாவது சக்கரம், முதுகெலும்பில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்தாவது சக்கரம் தொண்டைக்கு எதிர்ப்புறத்தில் உள்ளது. பஞ்ச பூதங்களில் ஐந்தா ஐந்தாவதான ஆகாசத்தை அல்லது ஈதரை, பிராணசக்தி, ஈதர்ன பிராணசக்தியை நமது உடல் செல்களின் உள்ளே இருக்கு உள்ளே இருக்கும் உள் அணு வெளியை இன்ட்ரா அட்டாமிக் ஸ்பேஸ் விசுத்தி சக்கரம் ஆட்சி புரிகிறது. இந்த சக்கரத்தில் மீது தியானம் செய்வது பிராணசக்தியில் வாழ உதவி செய்கிறது. இப்போ நம்ம இந்த பயிற்சி பண்ண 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 நம்ம காற்றிருக்கிற நைட்ரஜனை காற்றிருக்கிற நைட்ரஜன் அணுக்களை புரோட்டீனாக, ஆக்சிஜனை ஆற்றல் உள்ளதாக, காமா கதிரை வாழ்வியலாக எடுத்துக்கொண்டு வாழ்கிறது. அப்ப எல்லாம் ஒரே நேரத்தில் வந்துடுது. இதுதான் திருவள்ளூர் முறை. இது ஒத்துப்போகிறது. இந்த சம்யம் செய்வதோடு ஒத்துப்போகிறது, பாசியோடு ஒத்துப்போகிறது, எல்லாத்தோட ஒத்துப்போகிறது நீர் மருத்துவம். சரியா? அதனால நம்ம இதை இதை செஞ்சாவே போதுமானது. இப்படியெல்லாம் பல சாதனைகள் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதற்கு பயிற்சிக்காக ஓட வேண்டும். இது அப்படி இல்லை. ஜீரண நீரை நீர்த்துப்படுகின்ற இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றினால் அனைத்து நன்மைகள் உண்டாகும். இந்த விஷயத்தில் அனைத்து நூல்களும் ஒத்துப்போகின்றன. சரி, ஆசிரியர் எழுதியிருப்பது அவருடைய சொந்த கருத்து என்பதனால் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். மேலே குறிப்பிட்டுள்ள மூச்சு பயிற்சிகளை எல்லாம் திருவள்ளுவர் குறிப்பிடவில்லை. இங்கதான் திருவள்ளுவர் வர்றார். வெங்கடேசன் சொல்றாரு, இந்த மாதிரிலாம் திருவள்ளுவர் எங்கும் சொல்லலை. என்னுடைய கருத்து இந்த பிராணசக்தியில் வாழும் முறை மனிதனுக்கு அவன் இயற்கையோடு ஒத்து வாழும்போது இயல்பாகவே அதுக்கு அவனுக்கு அமைகிறது என்பதுதான் இது என்னுடைய அனுபவம். வெங்கடேசன் சொல்றாரு, இது போதும், வள்ளுவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை, நீங்க நீர்ப்பயிற்சி செஞ்சுட்டு வந்தா போதும். வள்ளுவர் பொய்யாமொழி புலவர். அவர் இந்த நீர்ப்பயிற்சி செய்கின்ற பொழுது அனைத்தும் வந்து விடுகிறது. நான் சொன் நான் சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரியில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல படித்தேன். வருடம் பெற்று ஒரு சிவில் இன்ஜினியர். வளைகுடா நாடுகளில் பல அடுக்குமாடி கட்டடங்களை கட்டியவன். நான் கடந்த மூன்று வருடங்களாக வாழ்ந்து வருவது என் விலாசத்தில் உள்ள என் சொந்த கூரை வீட்டில்தான். குளிப்பது நொய்யலாற்று நீ நீரில், குடிப்பது கொஞ்ச நேர நீர், குடிப்பது வடிகட்டிய சிறுவாணி நீர். என் வீட்டில் அடுப்பு கிடையாது. உபயோக உபயோக உபயோகிப்பது மண்ணெண்ணெய் உபயோகிப்பது மண்ணெண்ணெய் விளக்கு. அதுவும் எப்போதாவது அதிகாலையில் வெளியூர் செல்ல புறப்பட்டால் உபயோகிப்பேன். இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்திருக்கிறது. இதை விட மேலான வாழ்க்கை வேண்டுமென்று நான் விரும்பினால் மலைகளில் உள்ள குகைகளுக்கு செல்ல வேண்டும். அந்த நிலை எப்போது வரும் என்று தெரியாது. என்னுடைய வாசகர்களுக்கு என் என் தற்போதைய நிலை தெரிய வேண்டும் என்பதற்காக மேற்கண்ட விவரங்களை நான் தந்திருக்கிறேன். வேறு எந்த நோக்கம் கிடையாது. இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அரச போகத்தை துறந்து புத்தர் பெருமான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைக்கும் போது நான் அவருடைய பாதத்திற்கு சமானம், பாத தூசிக்கு சமானம் என்பதை நான் அடிக்கடி நினைத்துக் கொள்வதுண்டு என்று அவர் நிறைவு செய்கிறார். இதுதான். ஆக இந்த நீர் உணவு முறை வந்து பிராணசக்தியில் வாழ்க்கை நடிக்க போகுது. நீருணவு முறையை நீங்க வந்து பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி ஒரு ஆண்டு பயிற்சி பண்ணி அப்புறம் சொல்படி கேட்டீங்கன்னா அந்த உடம்புல இருக்க எல்லா சக்கரங்களும் மாறி எல்லா வகையான சக்கரங்களையும் போய் அது தேவையான இடத்துல போய் அதை அமைதிப்படுத்திவிடும். அது கிட்டத்தட்ட காற்றை நம்ம நேசிக்கிறதான், காற்றை வசித்து வசியப்படுத்துறதான். காற்று பிராணன் இருப்பிடமாக இருக்கிற ஆகாயத்தை வசியப்படுத்துகின்ற பொழுது நமக்கு சக்தியெல்லாம் கிடைத்து விடுகிறது. நீங்கள் உணவு என்பது ஒரு சுவைதான், உணவு என்பது ஒரு சாட்டை அடிதான், உணவு என்பது தேவையற்றதான். நீங்கள் விரும்பினால் சாதாரண உணவை சாப்பிட்டு அந்த நேரத்தில் சில சில எடை கூடும், மீண்டும் நீர் பயிற்சி செய்து நடுநிலை பெற்றவர்களாக மாற்றிக்கொள்ளலாம். எந்த பக்கத்திலையும் வராது. நூறாண்டு நோயில்லாமல் வாழலாம். அருள் கூர்ந்து புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.